2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் MAWS துறைக்கான ஆட்சேர்ப்பில் பரவலான லஞ்சம் மற்றும் முறைகேடு என விவரிக்கப்படும் ஒரு குற்றவியல் விசாரணையை ED Tamil Nadu காவல்துறை தலைமை இயக்குநருக்கு எழுதிய முறையான கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளது. ஏஜென்சியின் கண்டுபிடிப்புகளின்படி வேட்பாளர்களிடமிருந்து ஒரு பதவிக்கு 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டது. இதில் சுமார் 150 நபர்கள் சட்டவிரோத பரிவர்த்தனையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வேலைகளில் உதவி பொறியாளர்கள், ஜூனியர் பொறியாளர்கள், நகர திட்டமிடல் அதிகாரிகள் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் போன்ற குறிப்பிடத்தக்க பதவிகள் அடங்கும். இதுபோன்ற சமரச செயல் முறைகள் மூலம் சுமார் 2538 பணியாளர் நியமனங்கள் செய்யப்பட்டதாகவும், இது 2500க்கும் மேற்பட்ட குடும்பங்களையும் ஊழல் காரணமாக இழந்த எண்ணற்ற தகுதியான வேட்பாளர்களையும் பாதித்ததாகவும் ED மதிப்பிடுகிறது. இந்த குற்றச்சாட்டுகள் அம்பலமானது சமூக நீதி மற்றும் தகுதிக்கான தனது உறுதிப்பாட்டை நீண்ட காலமாக பறைசாற்றி வரும் திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய அடியாகும். MAWS அமைச்சர் KN Nehru உட்பட திமுக இந்த குற்றச்சாட்டுக்களை வலுவாக மறுத்து, மத்திய அரசின் உத்தரவின் பேரில் செயல்படும் மத்திய நிறுவனங்களால் உருவாக்கப்பட்ட அரசியல் ரீதியாக தூண்டப்பட்ட அவதூறு பிரச்சாரம் என்று நிராகரித்துள்ளது. மேலும் ஆட்சேர்ப்பு வெளிப்படையான முறையில் மேற்கொள்ளப்பட்டது என்றும், 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் மற்றும் எந்த அதிகாரப்பூர்வ ஆட்சேபனையும் எழுப்பப்படவில்லை என்றும் நேரு வாதிட்டார். அண்ணா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்ட தேர்வு நிறுவப்பட்ட நெறிமுறைகளை பின்பற்றியது என்றும் அவர் கூறினார். இருப்பினும் குறிப்பிட்ட முடிவுத்தாள்கள், நிதி பதிவுகள் மற்றும் டிஜிட்டல் சான்றுகள் போன்ற விரிவான இணைப்புகளை ED சேர்த்திருப்பது திமுகவின் பாதுகாப்பு குறித்து கடுமையான சந்தேகங்களை எழுப்புகிறது. வரலாற்று ரீதியாக திமுக தலைவர்கள் பல்வேறு வகையான ஊழல் குற்றச்சாட்டுகளையும் விசாரணைகளையும் எதிர்கொண்டுள்ளனர். மேலும் முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் செந்தில் பாலாஜி, ஊரக வளர்ச்சி அமைச்சர் ஐ. பெரியசாமி மற்றும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்ட பல அமைச்சர்கள் தற்போது தொடர்புடைய குற்றங்களுக்காக மத்திய நிறுவனங்களால் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த கட்டத்தில் அமலாக்கத்துறை பண மோசடி வழக்கை தொடங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பதிலாக பண மோசடி தடுப்பு சட்டத்தின் பிரிவு 66(2) கீழ் ஆதாரங்களை பகிர்ந்துள்ளது. மேலும் நடவடிக்கைக்கு ஒரு முன் நிபந்தனையாக காவல்துறை FIR கோருகிறது.
மாநில சட்ட அமலாக்கத்தால் திட்டமிடப்பட்ட குற்றம் பதிவு செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தால் ஏஜென்சி நேரடியாக தொடர தயங்குகிறது. அமைச்சர் நேருவின் சகோதரர் சம்பந்தப்பட்ட வங்கி மோசடி வழக்கை பொது ஊழலுடன் இணைக்க ED மேற்கொண்ட முந்தைய முயற்சி பொது ஊழியர் ஈடுபாடு இல்லாததால் சென்னை உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது. இது விசாரணையை மேலும் சிக்கலாக்கியது. மேலும் ஆட்சேர்ப்பு வெளிப்படையான முறையில் நடந்ததாகவும் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் மற்றும் எந்த அதிகாரப்பூர்வ ஆட்சேபனைகளும் எழுப்பப்படவில்லை என்றும் நேரு வாதிட்டார். அண்ணா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்ட தேர்வு நிறுவப்பட்ட நெறிமுறைகளை பின்பற்றியது என்றும் கூறினார். 888 கோடி ரூபாய் ஊழல் பற்றிய இந்த சமீபத்திய வெளிப்பாடு புதியதல்ல, ஆனால் அரசாங்கத்தின் தோல்வி மற்றும் ஊழல் நிறைந்த செயல்களில் ஒன்றாகும். திமுகவின் வெளிப்படையான ஆட்சேர்ப்பு செயல்முறை ஒவ்வொரு பதவிக்கும் 35 லட்சத்திற்கு சமரசம் மூலம் தோராயமாக 2538 நியமனங்களை செய்ய அனுமதித்ததா? மொத்தம் 888 கோடி லஞ்சம் கொடுக்கப்பட்டதா? கூறப்படுவது போல் ஆட்சேர்ப்பு உண்மையிலேயே தகுதி அடிப்படையிலானது என்றால் பரிவர்த்தனை வரிசையில் 150 நபர்களிடம் முறையான லஞ்சம் பெற்றதற்கான ஆதாரங்களை அமலாக்கத்துறை ஏன் கண்டறிந்தது? இந்த 2538 நியமனங்களில் எத்தனை பேர் உண்மையில் தகுதி பெற்றவர்கள் அல்லது ஊழல் வழிகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்? உண்மையிலேயே எந்த குற்றமும் இல்லை என்றால் அமலாக்க இயக்குநரகம் பல நிலைகளில் இவ்வளவு பரவலான ஈடுபாட்டை ஏன் கண்டுபிடித்தது? இந்த ஊழல் வலை அமைப்பை கண்டறியப்படாமல் செயல்பட அனுமதித்த திமுக நிர்வாகத்தின் மேற்பார்வை பொறிமுறையை இது எவ்வாறு நியாயப்படுத்துகிறது? ஊழல் அதிகாரிகள் அதிக விலைக்கு ஏலம் எடுத்தவர்களுக்கு இந்த பதவிகளை விற்றதால் தாழ்த்தப்பட்ட பின்னணியைச் சேர்ந்த தகுதியான எத்தனை இளம் வேட்பாளர்கள் தங்கள் கனவு அரசு வேலைகளை இழந்தார்கள்? 2500க்கும் மேற்பட்ட குடும்பங்களின் வாழ்வாதார வாய்ப்புகளை இழப்பது திராவிட விழுமியங்களுக்கும் சமூக நீதிக்கான கட்சியின் உறுதிப்பாட்டிற்கும் நேர் எதிரானது அல்லவா? ஊழல் நிறைந்த தேர்வு செயல்முறையை அவர் சட்டபூர்வமாக்குகிறார் என்பது முதலமைச்சர் அறிந்திருந்தாரா? இது ஊழலின் அதிகாரப்பூர்வ ஒப்புதலில் அவர் ஈடுபட்டிருப்பதை தெளிவாக குறிக்கிறது. ஒரு மாநில முதலமைச்சரால் இதை எப்படி செய்ய முடியும்? அவருக்கு இது கூட தெரியாமல் இருந்ததா? திமுக அரசு அடிப்படையில் ஜனநாயக நிர்வாகத்தின் வேடத்தில் இருக்கும் ஒரு குற்றவியல் நிறுவனமா? அமைச்சரவையில் 1/3 பேர் ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் போது குடிமக்கள் எவ்வாறு நிர்வாகத்தை நம்ப முடியும்? ஒரு பதவிக்கு 25 முதல் 35 லட்சம் என்ற விலையில் 2538 நியமனங்கள் மூலம் மதிப்பிடப்பட்ட லஞ்ச தொகை 888 கோடியாக உள்ளது. இந்த பணத்தை யார் வசூலித்தார்கள்? அது எங்கே போனது? இந்த லஞ்சம் திமுக கட்சி கருவூலங்கள், தனிப்பட்ட அதிகாரிகள் அல்லது இடைத்தரகர்களுக்கு சென்றதா? திமுக அரசு பணப்பாதையை வெளிப்படுத்தி பயனாளிகளை உடனடியாக அடையாளம் காண வேண்டும். அவர்கள் அதை செய்வார்களா? அரசாங்கமே ஊழல் வேடமிட்டிருந்தால் இந்த அரசாங்கத்தை நம்பியிருக்கும் மக்கள் துரோகம் இழைக்கப்படுகிறார்கள்.